பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே ஒரு வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான பிள்ளைகளை, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்மேல் பிரியமாயிருக்கிறேன், நான் உன்மேல் பிரியமா இருக்கிறேன் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான பிள்ளைகளே, தாவீதை குறித்து கர்த்தர் சொன்னார், தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி சொன்னார். அதாவது இந்த இருதயத்திற்கு அவன் பிரியமானவன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அன்பான பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்கும் என்று சொன்னால், அன்பான பிள்ளைகளே, கர்த்தர் எந்த அளவுக்கு அவனை ஆசீர்வதிப்பார் என்பதற்கு தாவீது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்று சொல்லி நாம் சொல்லலாம். அன்பான பிள்ளைகளே, எல்லா நேரத்திலையும் அவர் கர்த்தரை துதிக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்துல கர்த்தரே சாட்சி சொல்லுகிறார், தாவீது ஒரே ஒரு விஷயத்துல தவிர மற்ற எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முன்னதாக உத்தமமுள்ளவனாய் இருந்தார், உத்தமனாய் இருந்தார் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தபடியினாலே இன்பத்திலையும் துன்பத்திலையும் கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம் உள்ளபடியினால் இருந்தபடி இருந்தவராய் இருந்தபடியினாலே, எல்லாவற்றையும் கர்த்தரை முன்பாக வைத்தபடியினாலே கர்த்தர் அவரை அதிகமாய் நேசிக்க ஆரம்பிக்கிறார். அது நிமித்தமாய் ஆட்டு இடையனாயிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாய் உயர்த்துகிறார். சமஸ்த இஸ்ரவேல் மீதும் கர்த்தர் ராஜாவாய் உயர்த்துகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்கள் எல்லோருமே ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே தாவீதினுடைய வாழ்க்கை அன்பான தேவனுடைய பிள்ளை உயர்த்தப்பட்டதை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தாவீதை போல ஒருவேளை நீங்களும் ஒரு கீழான நிலையில் இருக்கிறீர்களா? தாவீதுடைய ஆரம்ப வாழ்க்கை பார்க்கும் பொழுது தன் சகோதரர்களாலே ஒரு மட்டமான பார்வை பார்க்கப்பட்ட ஒரு மனுஷன், அற்பமா எண்ணப்பட்ட மனுஷன், அடிக்கடி தேவையே இல்லாமல் கடிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது. தன் தகப்பனால கூட ஓரங்கட்டப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தாவீது கர்த்தருக்கு பிரியமாயிருந்தபடியினாலே, கர்த்தர் அவரை நேசித்தபடியினாலே, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லோரின் கண்களுக்கு முன்னதாக தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் மனுஷர்களாலே நீங்கள் மட்டம் தட்டுப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? மனுஷர்கள் உங்களை அற்பமாய் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? தேவையே இல்லாமல் அநேக காரியங்களிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒதுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ? பிரியமானவர்களை, கர்த்தர் சொல்லுகிறார், யார் உன்னை வெறுத்தாலும் நான் உன்மேல் பிரியமாய் இருக்கிறேன்.
நான் உன்மேல் பிரியமா இருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்ம யார் நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் அது நமக்கு தேவையில்லை. நம்மை உண்டாக்கின கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா நீர் எங்கள் மேல் பிரியமா இருக்கும் பொழுது நீர் எந்த அளவுக்கு எங்களை உயர்த்துவீர் என்பதை தாவீதின் வாழ்க்கையின் மூலமாக எங்களோடு பேசி உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தாவீதை உயர்த்தின கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக. உம்முடைய பிள்ளைகள் யார் மூலமாக எந்தெந்த விஷயத்திலே ஆண்டவரே அற்பமாய் நினைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்தந்த விஷயங்களில் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தலை நிமிர செய்யும்படியா ஜெபிக்கிறேன். தாவீதோடு இருந்த கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்துங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்தவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.